அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மகர ராசி காலச்சக்கரத்தில் பத்தாவது வீடு சனி பகவானோடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க அதனால உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களை அந்த மகர ராசி என்பர்கள் இருப்பாங்க வாழ்க்கை சுழற்சியை பற்றி அதை அறியறதுக்காக அதிகம் பாடுபடக்கூடியவங்க இந்த மகர ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம் சனி பகவானோடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால இவங்க பிறப்பு முதல் இறப்பு வரை பார்த்திங்கன்னா கடினமாக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க பல லட்சியவாதிகள் அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம் பல லட்சியங்களை அடையிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்க வாழ்க்கை ஒரு நிலையான முன்னேற்றம் வேணும் அப்படிங்கறதுல கொஞ்சம் ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க எவ்வளவு பிரச்சனை எவ்வளவு தோல்வி எவ்வளவு இடர்பாடுகள் வந்தாலும் அதை சமாளிச்சு வெற்றி பெறக்கூடியவங்க இந்த மகர ராசி அப்படின்னே சொல்லலாம் இந்த மகர ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஓய்வெடுக்க ஆசைப்படவே மாட்டாங்க அடுத்து நம்ம என்ன செய்யலாம் அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவங்கள அந்த ராசி என்பர்கள் இருப்பாங்க இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் கடல் அலை போல் அடுத்து நம்ம என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி அடுத்த விஷயத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவங்கள அவங்க இருப்பாங்க ஒரு தொழில் செய்கிறாங்க அப்படின்னா அதில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வருது பிரச்சனை வருது நஷ்டம் வருது அப்படின்னா கூட சரி விடு அடுத்த டைம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அடுத்த நிலையை நோக்கி பயணிக்கக்கூடியவங்களா அந்த மகராசி அன்பர்கள் இருப்பாங்க சரி இவங்களுக்கு வருகின்ற நாட்களாவது சிறப்பா இருக்கா வருகின்ற நாட்கள் எந்தெந்த விஷயம் சாதகமா இருக்கு எந்தெந்த விஷயம் பாதகமா இருக்கு அந்த ரெண்டு வாய்ப்புகளும் சொல்லலையா அந்த ரெண்டு வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கல வாங்க நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா நம்ம சேனல பாக்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும் நீங்க மகர ராசி அன்பரா இருந்தா மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயரென்ன உங்களுடைய குலதெய்வ பெயரென்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய மகர் ராசி அன்பர்களுக்கு வாரத் தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் தனஸ்தானத்தில் வக்ரகம் பெற்று செஞ்சிருக்கிறார் அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார் ராகுவை போல கொடுப்பவரும் இல்லை ராகுவை போல கெடுப்பவரும் இல்லை அந்த அடிப்படையில் பார்க்கும்போது வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் வக்கரக இயக்கத்தில் இருக்கிறதுனால செலவுகள் குறையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கு சுப செலவுகள் இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்கு திருமண வயதில் இருக்கிறவங்க நல்ல ஒரு வரன் அமையும் சுப செலவுகளா நீங்க மாத்திக்கிறது நல்லது இடம் வாங்கலாம் நிலம் வாங்கலாம் வீடு கட்டுறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த விரைய செலவை உங்களால் சுப செலவுகளாக மாத்திக்க முடியும் சின்ன சின்ன இடர்பாடுகள் இடையில வரும் சின்ன சின்ன தடைகளை உண்டு பண்ணும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது என்றாலும் கூட வருமானத்தில் எந்த ஒரு பற்றாக்குறையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படாது இது போன்ற வக்கரக காலத்தில் நம்மளுடைய மகர ராசி நண்பர்கள் இல்லத்தில் இல்லத்துக்கு தேவையான அத்தியாவசிய பொருளெல்லாம் வாங்குறது ரொம்பவும் நல்லது ராசியில் சுக்கரன் வருகிறார் வருகின்ற நாட்கள்ல உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து பத்து இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கரன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சப்தமஸ்தானத்துல வரும்போது புனித பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைப்பு இந்த காலகட்டத்துல நம்மளுடைய மகர ராசி என்பவர்களுக்கு ஏற்படும் ஏதாவது ஒரு ஆன்மீக தலம் ரொம்ப நாளாக நம்ம போகலையே போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் அந்த ஆன்மீகத்தலங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு அமையும் அப்படி போனீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை குறையும் கடன் ரீதியாக இருந்த அந்த இடர்பாடுகள் பிரச்சனைகள் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும் அந்த நல்ல சந்தர்ப்பத்தை நீங்கள் நழுவு விட வேண்டாம் கரெக்டாக ீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப வளர்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் உத்தியோகத்துல இருக்கிறவங்க விருப்ப ஓய்வூதியம்லாம் ஒரு சிலர் பெறலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க விருப்ப ஓய்வூதியம் பெற்றுட்டு நம்ம சுயமா எதாவது தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சியில் இந்த காலகட்டத்தில் இறங்குவீங்க கண்டிப்பாக அதெல்லாம் வெற்றியாக கூடிய அமைப்பு இருக்குது பிள்ளைங்க மூலயமாவும் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய மகர் ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் சிம்ம ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார் உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன் அவர் ஆறுக்கு அதிபதி எட்டில் வருவது நல்ல நேரம் கெட்டவன் கேட்டில் கிட்டட்டும் ராஜயோகம் என்பதற்கேற்ப நிறைந்த புதனால் நிறைந்த தன லாபம் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் மாமனார் மைத்துனர் வழியில அந்த இருந்த மனக்கசுப்பு எல்லாமே படிப்படியாக குறையும் அவங்க மூலமா சில நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் கரைந்த சேமிப்பெல்லாம் மறுபடியும் சேமிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஊர் மாற்றம் இதெல்லாம் அமையக்கூடிய யோகம் இருக்குது வெளிநாடு செல்வத்துக்காக ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக முயற்சி இருப்பீங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது நீண்ட நாளாக வெளியில் பயணம் போகணும் வெளிநாட்டுக்கு போகணும் வெளிநாட்டில் போய் ஏதாவது ஒரு வேலை செய்யணும் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யணும் அப்படின்னு நினச்சிருந்தவனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி முயற்சி பண்ணுங்கள் கொஞ்சம் கூட தாமதம் வேணால் டக்குன்னு முடிவு எடுத்து ஒரு வேலையில் இறங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது விலகி சென்ற உங்களுடைய உடன் பிறப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வருவாங்க விரும்பி வந்து நட்பு பாராட்டுவாங்க பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் இதுவரை நீங்கள் எதிர்பார்த்த அந்த பொறுப்பு ஒரு அங்கீகாரம் பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் துளாராசிக்கு செவ்வாய் இருக்கிறார் உங்களுடைய ராசிக்கு நாலு பதினொன்று ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய் அவர் தொழில் ஸ்தானத்துல வருவதனால தொழில் வளம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும் எதிர்காலத்தை பற்றிய ஒரு பயம் இது நான் அவர்கள் இருந்திருக்கும் அது எல்லாமே படிப்படியாக குறையும் வியாபாரத்தில் வெற்றி போற போகிறீங்க பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்க்க போறீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரியால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும் அவருடைய ஆதரவு கிடைக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய வளர்ச்சியை யாருமே இந்த காலகட்டத்தில் தடுக்க முடியாது நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இடம் வாங்கிறது பூமி வாங்கிறது வீடு கட்டுறது வண்டி வாகனம் வாங்குறது இதெல்லாம் பற்றி இந்த காலகட்டத்தில் சிந்திப்பீங்க அதற்கான ஆர்வமும் கொஞ்சம் அதிகமாக வரும் ரொம்ப நாளாக நம்ம வாடகை வீட்லேயே இருக்கிறோம் சொந்த வீடு கட்டலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது சிம்ம ராசிக்கு சுக்கரன் செல்ல இருக்கிறார் உங்களுடைய ராசிக்கு ஐந்து பத்து இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கரர் அவர் அஷ்டமத்தில் வரும்போது இந்த நேரம் ரொம்ப கவனமாக செயல்படணும் ஏன்னா விரயம் டக்கு டக்குன்னு வந்துடும் வருமானம் ஓரளவுக்கு சேமிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா டக்குன்னு விரயம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அதனால தான் டக்குன்னு ஏதாவது ஒரு பொருளோ ஒரு இடமோ ஒரு வீடு கட்டுறதுக்கான சூழ்நிலையோ டக்குன்னு ஏதாவது ஒரு பொருளை வாங்கி போட்டிங்க அப்படின்னா அந்த விரயம் அதில் செலவாயிடும் அதனால் ரொம்ப புத்திசாலித்தனமாக இந்த காலகட்டத்தில் செயல்பட்டிங்க அப்படின்னா விரயம் அதிகமாக வராது அதே மாதிரி நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்க இருக்க மாட்டாங்க அவங்க மூலிமா ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு இடையூறு வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது தொழிலை யாரை நம்பியே நீங்கள் இறங்க வேண்டாம் தொழிலில் முக்கியமாக புதிய தொழில் தொடங்குறவங்க அடுத்தவங்களை நம்பி இறங்க வேண்டாம் உங்களால் முடியும் அப்படின்னா உங்களை நம்பி இறங்குங்க கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் அடுத்தவங்க தொழில் செய்கிறாங்க நீ இந்த தொழிலை பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்க மூலியமாக அவங்க அடுத்தவங்களோடைய ஹெல்ப்போடு நீங்கள் போய் ஒரு தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும் நஷ்டத்தை ஏற்ப அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க உங்களுக்கு தெரிந்த தொழில் இருக்குது அப்படின்னா நீங்களே அதில் முதலீடு போட்டு நீங்களே அதை பார்த்துக்கிறதா இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும் அதே மாதிரி திடீர்னு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாளாக ஒரு வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் அந்த வாக்கெல்லாம் நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்குது தொழிலில் வியாபாரத்தில் போட்டிகள் மத்தியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு தலைமையிலிருந்து நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும் சக கலைஞர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க கலைஞர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தம் எல்லாம் யோகம் இருக்கு பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு மன வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது சக வேலையாட்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க அதே மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் குடும்ப உறவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கும் பிள்ளைங்க மூலியமாகவும் மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் மாணவ பொறுத்த வரைகளும் வருகின்ற நாட்களில் படிப்பில் கொஞ்சம் கவனமாக படிக்கணும் இல்லை அப்படின்னா தோல்வியை தழுவ வேண்டிய ஒரு சூழ்நிலாம் இருக்குது அதனால படிக்கிற மாணவர்கள் ரொம்ப கவனமாக படிக்கணும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை பாடங்களை கூடுதலாக படிக்கிறது நல்லது அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஏதாவது டவுட் இருக்குது என்னால் கரெக்டாக படிக்க முடியல அப்படின்னு நினைக்கிற மாணவர்கள் உங்களுடைய ஆசிரியர்கிட்ட போய் அந்த டவுட்டை கிளியர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் முறைக்கு ரெண்டு முறை பாடங்களை படித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது கொஞ்சம் கூடுதலாக எஃபெக்ட் பண்ணணும் மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களை அந்த மகராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு சனி கோரையில் போய் இங்கே ஒரு விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும் நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய Channel ini like untuk kongga. Thank you.